பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் மேசராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கேன். அதனால் அந்த காணொலியை மேசராசி அன்பர்கள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க, சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு. அது இல்லாமல் உங்களை சுற்றியுள்ள நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு வேண்டப்பட்டவங்கள்ட்ட என்ன சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பார்த்துட்டு மேசராசி பலன்களை அனுபவிச்சிங்க. நாளைக்கு காலையில் ரிஷபராசி பலன்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன் சொல்லிட்டு இருக்கேன். நாளை காலைல ரிஷபராசி சம்பந்தமாக நாளைக்கு காலைல சனிப்பெயர்ச்சி பலன்கள் வெளியிடுறேன். நாளை காலைல தான் இறைவன் கட்டளையில் படித்து அதை வெளியிடுவேன். உண்மையிலே அதை எழுதி வச்சு படித்து அது என்னங்கிறத நாளைக்கு காலையில் உங்களுக்கு வெளியிடுவேன். எல்லாம் உள்ள இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளைய பஞ்சாங்கம். நாளைக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் 7ஆம் தேதி, ஆங்கிலம் வந்து 21/3/2025 வெள்ளிக்கிழமை. சப்தமி தேதி நாளைக்கு 4:24, மறுநாள் விடிய காலம் ஒன்று இருக்குது. கேட்டை நட்சத்திரம் 1:46 இரவு முடிய. அமிர்தாதி யோகம் மத்தியமம் அசுபதினம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அந்தளவுக்கு இல்லை. அப்புறம் மேசராசி சந்திராஷ்டமம் நாளைக்கு ஃபுல்லாக இருக்குது, மறுநாள் தான் மாறுது. நாளைக்கு ஃபுல்லாக மேசராசி சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் வந்து ராகு காலம் காலைல 10:50லேருந்து மதியானம் 12:22 வரலாம் இருக்குது. அதனால் பார்த்துங்க. யமகண்டம் நாளைக்கு மதியானம் 3:25 ஆரம்பித்து 4:56 5 மணி வரலும் இருக்குது, அதை பார்த்துங்க. சுப ஹோரைகள், சுப ஹோரைகளை பொறுத்தவரையிலும் நாளைக்கு காலைல இல்லை, மத்தியானம் தான் 1:16லேருந்து 1:46 வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 5:16லேருந்து 6:16 வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் 8:16லேருந்து 9:16 வரலும் இருக்குது. அசுப தினம், அசுப தினம் வர்றதுனால உங்களுக்கு விருப்பப்பட்ட காரியத்தை மட்டும் ரொம்ப முக்கியமாக இருந்தால் எப்போதும் ரெகுலராக செய்கிறத செய்யுங்க. மற்றபடி இப்போ புதுசாக எதுவும் செய்ய வேணாம். ஆனால் வெள்ளிக்கிழமை தான் மகாலட்சுமி அருள் நிச்சயம் கிடைக்கும். சில பேருக்கு சில தசாபத்தி சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து இறைவன் மேலே பாரத்தை போட்டு எது நீங்கள் செஞ்சாலும் அது சிறப்பாக இருக்கும்னு வேண்டிக் கொண்டு அதை செயல்படுங்க. பெரிய விஷயமே கிடையாது எதுவுமே. சந்திராஷ்டகாரம் தான் அந்த அப்படி சூழ்நிலை கொஞ்சம் வாயை, அதுவும் மேசராசிக்கு இருக்குது. அதனால் அதிகமாக வாய் கொடுக்க வேணாம். கணபதியை நம்புங்க, மகாலட்சுமி அருள் பெறுங்க. நாளைக்கு துர்க்கம்மன் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. ஓம் சக்தி பராசக்தி அருள் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கண்டு கிடைக்கும். நாளைக்கு புதுசாக நாளைக்கு 21ஆம் தேதி ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதுக்கு தான் 7 மார்ச், அதுவும் கொடுக்கல. யாருக்கு பங்குனி 21, பங்குனி 7, பங்குனி 7ல் ஒன்றுமே கொடுக்கல. ஸோ நாளைக்கு வந்து அசுப தினம்னால எந்த ஒரு இதுவும் நாளைக்கு ஒரு சிறப்பான ஒரு இதுவும் கொடுக்கல பஞ்சாங்கத்தில். அதனால் உங்கள் விருப்பப்படியே எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கிடைக்க வேண்டி, உங்களுக்கு அருள் புரிய வேண்டி, உங்களை வேண்டி விரும்பி கேட்டு, நீங்கள் காணொலியை பார்த்தாலும் சரி பார்க்கலன்னாலும் சரி, நான் தினசரி என் கடமையை செஞ்சிட்ருப்பேன். தினசரி பஞ்சாங்கம் போடுவேன், தினசரி ஒரு தேவாரம், இதெல்லாம் இறைவன் கேட்டிருக்காரு. அதேமாதிரி நாளைய பஞ்சாங்கம் டெய்லி சொல்லிவிடுவேன் எப்போதும். இப்போ ஒரு 10-12 நாள் ஓடும். டெய்லி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் சனி பயிற்சி பலன்கள் சொல்ல போகிறோம். அதுக்கு அடுத்து வந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த வருஷம் வந்து ராகு கேது பயிற்சி ஆகுது, குரு பயிற்சி ஆகுது, இப்படி பலன்கள் வந்து ஒன்று ஒன்று மாறும்போது சந்தர்ப்ப சொல்லும் போது எல்லா ராசிக்கும் ஒன்று ஒன்று மாறும். அதனால் அதுக்கு தகுந்த போல் பலன்கள் இந்த வருஷம் எப்படி இருக்கும் எப்படிங்கிறதெல்லாம் பற்றி இறைவன் கட்டளைப்படி உங்களுக்கு செயல்படுறதில் தெரிவிக்கிறதில்ல. எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான நிலை தெரிவித்து கொண்டு காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.